Hi friends, welcome back to our channel. இந்த நாள் எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்க போகிறோம். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டு. இன்றைக்கி வந்து நம்ம காய்கறியோட விலை தான் பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் காய்கறி வந்து எவ்வளோ வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு கிலோ வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கும், வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கும், கேரட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் ஒரு கிலோ, கோவக்காய் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், அப்புறம் அவரைக்காய் வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிலோ வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து காய்கறியோட ரேட் வந்து என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கட்டும்.